தமிழ்நாட்டின் கலாச்சாரத்தையும் பண்பாட்டையும் சீரழிக்கும் நோக்கில் செயல்படும், இருபாலரும் ஒரே அறையில் தங்கும் விதமாக செயல்படும் கோ லிவ் கலாச்சார சீர்கெடுக்கும் விடுதிகளை நாடு முழுவதும் தடை செய்ய வேண்டும் என தமிழ்நாடு ஐடி தங்கும் விடுதி உரிமையாளர்கள் சங்க தலைவர் லயன் சீதாராமன் முதல்வருக்கு கோரிக்கை. தமிழ்நாடு ஐடி விடுதி உரிமையாளர்கள் நலசங்கம் சார்பாக ஆளுமை எளிமை உருவாக காரணமாக இருந்த மாவட்ட ஆட்சியர் உட்பட அனைத்து அரசு அதிகாரிகளுக்கும் எங்கள் நன்றியை தெரிவிக்கும் வகையில் சங்க நிர்வாகிகள், உறுப்பினர்கள் உள்ளிட்டோர் சென்னை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மாவட்ட ஆட்சியரை சந்தித்து நன்றியினை தெரிவித்துவிட்டு தமிழ்நாடு தங்கும் விடுதி உரிமையாளர் நலன் காக்க சில கோரிக்கைகள் முன்வைக்கப்பட்டது. மாவட்ட ஆட்சியரின் சந்திப்புக்கு பின் சங்க தலைவர் ஏ சீதாராமன் செய்தியாளர்களிடம் தெரிவித்ததாவது: விடுதிகளில் தங்கி பணிபுரிந்து தங்கள் குடும்பத்தையும் நாட்டையும் முன்னேற்றும் ஏழை எளிய நடுத்தர கிராமப்புற இளைஞர்களும் இளம் பெண்களும் பயன்படுத்தும் மின்சாரத்திற்கு யூனிட்டுக்கு ரூபாய் பதினான்கு வசூலிக்கப்படுகிறது. ஆனால் ஆடம்பர வீடுகளில், மாளிகைகளில், அடுக்ககங்களில் பயன்படுத்தும் மின்சாரத்திற்கு ரூபாய் ஏழு என்று வசூலிக்கப்படுகிறது. எனவே விடுதிகளில் பயன்படுத்தப்படும் மின்சாரத்திற்கு டொமஸ்டிக் டேரிஃபாக மாற்றுவதற்கு பணிவுடன் கேட்டுக்கொள்கிறோம். விடுதிகளில் அடிப்படை தேவைக்காக பயன்படுத்தப்படும் குடிநீருக்கு கமர்ஷியல் டேரிஃபாக மிகப்பெரிய தொகையை குடிநீர் வாரியம் வசூலித்து வருகிறது. இதையும் இல்லங்களுக்கு சமமான வரியாக மாற்றித் தருமாறு கோருகிறோம். எளிமை ஆளுமை திட்டத்தில் தீயணைப்புத்துறை சான்றிதழ் பெற நடைமுறை சிக்கல்கள் இருப்பதால் அதையும் எளிமைப்படுத்தி தருமாறு கேட்டுக்கொள்வதுடன், விடுதிகளிலிருந்து வெளியேற்றும் கழிவுநீர் அரசின் கழிவுநீர் பாதையில் ஓடுவதற்கு தடையாக இருக்கும் உள்ளாட்சி பிரதிநிதிகள் மற்றும் அதற்கு துணை போகும் அதிகாரிகள் இது போன்ற செயல்களை செய்ய வேண்டாம் என்று அறிவுறுத்துமாறு கேட்டுக்கொள்கிறோம். குறிப்பாக பெண்களின் பாதுகாப்பிற்கு பெரும் அச்சுறுத்தலாக இருக்கும், நமது பண்பாட்டிற்கும் கலாச்சாரத்திற்கும் குந்தகம் விளைவிக்கும் கோலிவ் என்ற பெயரில் திருமணம் ஆகாத அல்லது திருமணமான ஆணும் பெண்ணும் தங்கும் வகையில் செயல்படும் இருபாலர் தங்கும் விடுதிகளை தமிழகத்தில் தடை செய்ய தடை செய்து பெண்களின் பாதுகாப்பை உறுதி செய்யுமாறு தமிழக முதல்வரை மீண்டும் கேட்டுக்கொள்கிறோம். விடுதியில் ஏதாவது திருட்டு அல்லது சண்டை சச்சரவு நடந்து காவல்துறையை நாடினால் அவர்கள் அந்த பிரச்சனையை தீர்ப்பதற்கு முனைப்பு காட்டுவதை விட என்னென்ன சான்றிதழ் வைத்திருக்கிறீர்கள் என்பதை மீண்டும் மீண்டும் கேட்டு விடுதி உரிமையாளர்களை இக்கட்டான சூழ்நிலைக்கு ஆட்படுத்துகிறார்கள். இதை தவிர்க்குமாறும் பிரச்சனையை தீர்ப்பதற்கு முனைப்பு காட்டுமாறும் அறிவுறுத்தும்படி கேட்டுக்கொள்கிறோம். மேலும் எங்கள் தமிழ்நாடு விடுதி உரிமையாளர்கள் நலசங்கம் சார்பில் நன்றி தெரிவிக்கும் வகையில் தமிழ்நாடு முதல்வருக்கு பாராட்டு விழா நடத்த அனுமதி கேட்டுள்ளோம். அதற்கும் இசைவு தெரிவித்துள்ளனர் என்றார். இந்த மாவட்ட ஆட்சியாளர் சந்திப்பில் சங்க செயலாளர் ஆர் வெங்கட சுப்பையா, பொருளாளர் கார்த்திக் உள்ளிட்ட மாநில மாவட்ட முக்கிய நிர்வாகிகள் நூற்றுக்கும் மேற்பட்டோர் உடனிருந்தனர்.
Tamil Nadu I T Hostel and P G Owners Welfare Association, Tamil Nadu I T விடுதி உரிமையாளர்கள் நலச்சங்கம்.
Hello hello hello.
எங்கள் நலச்சங்கத்தின் எட்டு ஆண்டு கோரிக்கையை ஏற்று விடுதிகள் நடத்துவதற்காக ரெண்டாயிரத்தி பதினாலில் வரையறுக்கப்பட்ட சட்டத்தை மாற்றி எளிமை ஆளுமை என்ற சட்டத்தை அளித்து எங்கள் வாழ்வில் ஒரு ஒளி தீபத்தை ஏற்றிய தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு கடந்த செப்டம்பர் இருபத்தி ஆறாம் தேதி தலைமைச் செயலகத்தில் எங்கள் சங்கத்தின் சார்பாக சந்தித்து எங்கள் நன்றியை தெரிவித்தோம். கடந்த அக்டோபர் பதிமூன்றாம் தேதி மரியாதைக்குரிய சமூக நலத்துறை அமைச்சர் அவர்களை தலைமைச் செயலகத்தில் சந்தித்து அவர்களுக்கும் எங்கள் நன்றியை காணிக்கையாக்கினோம். இன்று சென்னை மாநகராட்சியின் சென்னை மாவட்டத்தின் மரியாதைக்குரிய மாவட்ட ஆட்சியர் அவர்கள் எங்கள் சங்கத்தை மட்டும் மதித்து எங்களுக்கு ஒரு கலந்தாய்வு கூட்டத்திற்காக எங்களை வரவைத்து வரவழைத்து இன்றைக்கு எளிமை ஆளுமை என்றால் என்ன, சிம்பிள் கவ் அப்படின்றால் என்ன, அதை எப்படியெல்லாம் விடுதி உரிமையாளர்கள் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்பதற்கான ஒரு கலந்தாய்வு கூட்டத்தை நடத்தினார்கள். இந்த கலந்தாய்வு கூட்டத்தின் மூலமாக எங்களுக்கு மிக பெரிய ஐ ஓப்பனராக இது இருந்தது. பல்வேறு விதமான தகவல்களை மாவட்ட ஆட்சியர் அவர்களும் மாவட்ட சமூக நலத்துறை அதிகாரிகளும் மாவட்ட தீயணைப்புத்துறை அதிகாரிகளும் மாவட்ட ஃபுட் சேஃப்டி உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் என்று அனைத்து துறை அதிகாரிகளும் ஒரே குறையின் கீழ் ஒரே கூரையின் கீழ் இருந்ததால் எங்களுடைய கோரிக்கைகள் அனைத்தையுமே நாங்கள் அவர்களுக்கு முன்னால் எடுத்து எடுத்துரைக்கின்ற ஒரு வாய்ப்பை நாங்கள் பெற்றோம். இது எங்கள் அனைவருக்கும் ஒரு மகிழ்ச்சியான நாள். ஏனென்றால் எங்களை பார்த்து உங்ககிட்ட லைசன்ஸ் இல்லையா, உங்ககிட்ட லைசன்ஸ் இல்லையா, லைசன்ஸ் இல்லாம ஹாஸ்டல் நடத்துறவங்க, லைசன்ஸ் இல்லாம ஹாஸ்டல் நடத்துறவங்கன்னு எங்களுடைய நெய்பர்ல இருந்து அரசு அதிகாரிகளிலிருந்து அரசியல்வாதிகளிலிருந்து எல்லாருமே கேட்டு இருப்பாங்க. இன்னைக்கு எங்களுக்கு அனைத்துக்குமே எளிமை ஆளுமை எளிமை ஆளுமை என்ற திட்டத்தின் மூலமாக நாங்கள் அனைவரும் அனைத்து லைசன்ஸும் பெறுவதற்கான ஒரு சூழலை தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் உருவாக்கி இருக்கிறார். எங்கள் சங்கத்தை மதித்து எங்கள் சங்கத்தை அழைத்து இன்று மிகப்பெரிய மரியாதையை அளித்த சென்னை மாநகர கலெக்டர் மாவட்ட ஆட்சியர் அவர்களுக்கு எங்கள் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இன்றைக்கு அனைத்து விதமான டிஸ்கஷன் நடந்தது. இதுல இதுல முக்கியமான டிஸ்கஷன் என்னன்னு கேட்டீங்கன்னா, எங்கள் தரப்பிலிருந்து நாங்கள் அவர்களுக்கு சொன்ன டிஸ்கஷன் கோலிவ் கோலிவ் என்று இருபாலர் தங்கும் விடுதிகள் இருக்கின்றன. அந்த இருபாலர் தங்கும் விடுதிகளை அப்படியே விட்டுவிட்டால் தமிழகத்தில் மிகப்பெரிய பூகம்பம் வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. இதை பெற்றோர்களுக்கு புரிய வைக்க வேண்டிய கடமை சோசியல் மீடியாவுக்கும் பத்திரிகைகளுக்கும் எங்களை போன்றவர்களுக்கும் இருக்கிறது, அரசாங்கத்திற்கும் இருக்கிறது என்பதை நாங்கள் தெரிவித்திருக்கின்றோம். ஏனென்றால் இன்றைக்கு ஒரு இடத்தில் ஒரு ஆயிரம் பேர் நிக்கலாம். இந்த இடத்துல வந்து இப்போ இத்தனை இவ்வளவு பேர் நிக்கிறோம். இதே வந்து ஒரு ரெண்டாயிரம் பேர் மூணாயிரம் பேர் வராங்கன்னா என்ன ஆகும்? ஸ்டாம்பீட், நெருக்கடி ஆகும். நம்ம என்ன பண்ணணும்? அந்த இடத்துல இருந்து நம்ம விலகி போயிடணும். இனிமேல் இங்க இன்னும் இங்க ஆயிரம் பேர் தான் நிக்க முடியும், இங்க பத்தாயிரம் பேர் வந்துட்டாங்க, இந்த இடத்துல இருந்து நம்ம விலகி போயிடணும். அப்படி இல்லைன்னா நம்ம உயிருக்கு பாதுகாப்பு இல்லைன்னு சொல்லிட்டு யார் உணர வேண்டும்? மக்கள் உணர வேண்டும். ஆனால் இதை உணராமல் ஏதாவது தவறு நடந்தால் எப்படி அரசாங்கம் அதற்கு பதில் சொல்ல வேண்டிய நிர்பந்தத்திற்கு ஆளாகிறதோ, அதே போல் கோலி விடுதிகளில் இரண்டு ஆண்கள் ஒரு பெண், இரண்டு பெண் ஒரு ஆண் இப்படி தங்குகின்ற சூழ்நிலையில் ஒருத்த ஒரு ஒரு லேடிஸுக்கும் ஒரு ஜென்ஸுக்கு அண்டர்ஸ்டாண்டிங், இன்னொரு ஜென்ஸுக்கு அண்டர்ஸ்டாண்டிங் இல்லை. ஒரு லேடிஸ் அந்த அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கிற ஜென்ஸ் வெளியே போயிட்டப்போ அண்டர்ஸ்டாண்டிங் இல்லாத ஜென்ஸ் மிஸ்பிஹேவ் பண்ணி பிரச்சனை நடந்து வேறு மாநிலத்துல கொலை வரைக்கும் போயிருக்குது. ஆனா இன்னைக்கு தமிழ்நாடுல சென்னை மாநகர எல்லா நகரத்திலையும் புற்றீசல் போல, நீங்க சோசியல் மீடியா இருக்கிற பத்திரிகை நண்பர்களுக்கு அனைவருக்கும் தயவு செய்து சொல்கிறேன், நம்ம வீட்டு பிள்ளைகளை காப்பாற்றுங்கள், நம்ம வீட்டு வாரிசுகளை காப்பாற்றுங்கள். அவர்கள் கலாச்சாரத்தை இழந்து பண்பாட்டை இழந்து தரம் தரம் கெட்டு வேறு வழியிலே செய்து கொண்டிருக்கிறார்கள். நல்லவங்க நைன்டி ஃபைவ் பர்சன்ட் இருக்கிறாங்க, இல்லைன்னு சொல்ல வரல. ஆனா இன்னைக்கு என்னன்னு கேட்டீங்கன்னா, இதை அப்படியே விட்டுட்டோம்னா என்ன ஆகும்? கோலிவுல தங்குற கோலிவுல தான் தங்குதுன்றது பேரண்ட்ஸுக்கு தெரியாது. ஒரு ஆணோ ஒரு பெண்ணோ கோலிவுல தங்குறாங்கன்றது பேரண்ட்ஸுக்கு தெரியாது. இது பேரண்ட்ஸுக்கு இந்த மாதிரி ஒரு ஹாஸ்டல் இருக்குதுன்னே தெரியாது. ஆனா இன்னைக்கு நீங்க எடுத்து பாருங்க, கூகுள்ல போடுங்க, இருபாலர் தங்கும் விடுதிகள், கோலி ஹாஸ்டல்ஸ் அப்படின்னு கூகுள்ல எடுத்து போட்டு பாருங்க. பல நூறு பல நூறு விடுதிகள் சென்னை நகர் முழுவதும் இருக்கிறது, தமிழ்நாடு முழுவதும் இருக்குது, கோயம்புத்தூர்ல இருக்குது.
இதையெல்லாம் தடுத்து நிறுத்த வேண்டும். அப்படி இல்லைன்னா ஒரு லேடிஸ் ஹாஸ்டல்ல ஏதாவது அசம்பாவிதம் நடந்தால் அது ஒட்டுமொத்தமாக தமிழ்நாடு அரசாங்கத்தின் பால் தான் இது போய் சேரும். எனவே அதற்கான விழிப்புணர்வை நடத்துவதற்கு அரசாங்கமும் முன்வர வேண்டும். நாங்களும் அதற்கு தயாராக இருக்கிறோம் என்று இன்றைக்கு மாவட்ட ஆட்சியர் அவர்களிடம் கோரிக்கை மனுவாகவும் கொடுத்திருக்கின்றோம், ஓரலாகவும் சொல்லியிருக்கிறோம்.
தாக்குகிற உரிமை இருக்கா? கடவுள்.
கோலிவை தடுக்கிறதுக்கு இல்லை சார், இப்போ ஒண்ணும் இல்லை சார். ஸ்மோக்கிங் is இன்ஜூரியஸ்ன்னு போடுறாங்க சிகரெட்ல, ட்ரிங்கிங் ஆல்கஹால் is இன்ஜு இதுன்னு போடுறாங்க, குடி குடியை கெடுக்குன்னு போடுறாங்க. அந்த மாதிரி கோலி பண்றது என்னன்னு சொல்லிட்டு சொல்லி கொடுங்க. இந்த இந்த விடுதியில் ஆண்களும் பெண்களும் இணைந்து தங்கலாம், தமிழ்ல போடுங்க. தமிழ் இங்கிலீஷ் தெரியாத பெற்றோர்கள் இருக்கிறாங்க. கோலி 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 கூட அவங்க என்னன்னு போடுவாங்கன்னா அந்த லிவ் என்ற பேர் கூட வராது, ஹாஸ்டல் என்ற பேர் கூட இல்லாது. ஏதாவது முன்னாடி எதனா பேரை வச்சு லிவிங் லிவ் அப்படின்னு போட்டுருவாங்க. ஆனா அது உள்ள போனா அது ஒரு சொல்ல முடியாது. ஒரு ஒரு சில நாடுகள்லாம் சொல்லுவாங்க பாத்தீங்களா, அந்த மாதிரி நாடுகள் மாதிரி அந்த அந்த மாதிரி கலாச்சாரம். இதை தடு
தமிழக முதல்வருக்கு பாராட்டு விழா நடத்துவது எப்போது?
தமிழ்நாடு முதலமைச்சருக்கு எங்கள் நெஞ்சார்ந்த பாராட்டு விழாவை நடத்துவதாக தலைமைச் செயலகத்தை சந்தித்து ஒரு கடிதம் கொடுத்திருக்கிறோம். சமூக நலத்துறை அமைச்சர்கிட்டையும் இதையே கூட வலியுறுத்தி இருக்கிறோம். அதற்கான ப்ராசஸ் நடந்துட்டு இருக்குது. அவங்க தேதி கொடுத்தார்கள் என்றால் எங்கள் நன்றியை மிக பிரம்மாண்டமாக விழா நடத்தி காட்டுவோம்.